அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு சில வீடுகளில் 2, 3 அப்படின்னு சொல்லி கூட வச்சுருப்பாங்க. இதுபோல் அஞ்சரை பெட்டி நம்ம வீட்டில் இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வைக்கிறதன் மூலமாகவே நம்மளுடைய வீட்டில் வந்து நல்ல ஒரு தாராளமான பணவரவு ஏற்படுங்க. மேலும் அதில் வைக்க வேண்டிய பொருட்கள் எந்த ஆர்டரில் வைக்கணும், அதில் ஒரு சில பொருட்களை வந்து நம்ம மறைச்சி வைக்கிறது, இது போல் நிறைய சின்ன சின்ன குறிப்புகள் அடங்கிய ஒரு பெரிய வீடியோ வந்து நேற்று இரவு வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோனுடைய ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்குமே நான் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோடவே அந்த பதிவு வந்து இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா முதல்ல அந்த பதிவை பார்த்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது மறக்காமல் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரே ஒரு முறை நீங்கள் உங்களுடைய அஞ்சரை பெட்டியை மட்டும் வச்சு பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு வரக்கூடிய இந்த பண வரவில் உண்டாகிற மாற்றத்தை பார்த்து நீங்கள் இன்னும் உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே வந்துட்டு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலன் மிகுந்த ஒரு முறை குறித்து தான் சொல்லியிருப்பேன். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வரும், மறக்காமல் பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூலை மாதம் 14ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இந்த நாள் முழுக்கவே நமக்கு சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அதாவது மாதத்தில் 2 முறை இந்த சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வேண்டும்னு சொல்லி நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். அதே போல் தேய்பிறை சதுர்த்தி, இந்த தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்யும்போது அது எல்லாமே வந்து நீங்கும். அதுவும் திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து சந்திரனும் விநாயகர் பெருமானும் இணைந்த ஒரு கதை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால் நான் அந்த கதையெல்லாம் சொல்லி உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணல. அதனால் சந்திரனுக்குரிய நாளில் இந்த சதுர்த்தி திதி வந்திருக்கிறதுனால உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும் என்பதற்காக தான் இப்போ இந்த ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது இன்றைக்கி யார் செஞ்சீங்கன்னாலும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எண்ணி 21 நாட்கள் உங்களுக்குள்ளாரியே உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் என்பது குறித்து பார்த்தலாம். இது நீங்கள் இன்றைய நாள் முழுக்க எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். மேலும் இது வந்து பிரச்சனைகள் தீர்வதற்கான பரிகாரம் தான் அப்படிங்கிறதுனால ராகு காலம் யமகண்டம் கூட நம்ம பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. சரி, இதை வந்து சந்திர ஓரையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாள் அப்படின்னாவே உடனே வந்து அதில் சந்திர ஓரை சந்திர ஓரைன்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து எல்லா திங்கட்கிழமையிலையுமே வரக்கூடிய சந்திர ஓரைக்கு வந்து பொருந்தாது. அதனால் நீங்கள் வந்துட்டு சொல்கிறாங்கன்ட்டு கண்ணை மூடிட்டு அந்த மாதிரி செய்யாதீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பலனும் வந்து கிடைக்காது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் சந்திர ஓரை வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், சரிங்களா? இன்றைக்கி அதை நம்ம பார்க்கக்கூடாது. சந்திர ஓரை பார்த்து நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து பலன் கிடைக்காது. அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த சந்திர ஓரை மட்டும் உங்களுக்கு பலன் கொடுக்குங்கிறத நம்ம சேனல்லையே நான் கண்டிப்பாக வந்து வீடியோவில் சொல்லுவேன், சரிங்களா? அதனால் தேவையில்லாத பார்த்து மனசஞ்சலத்துக்கு ஆளாகி தப்பு தப்பாக வந்து பண்ணிடாதீங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம், நீல நிறம் இந்த கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது. அவருக்குரிய நாளை இன்றைக்கி இருக்கிறதுனால இந்த அரிசியை நம்ம பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சரிசியோ சாப்பாட்டு அரிசியோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த எடுத்து வச்ச இந்த பேப்பரை எடுத்துகிட்டு இந்த அரிசியும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் முதல்ல எப்போவுமே பிள்ளையார் சொல்லி போடும் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் இதை வந்துட்டு போட்டுட்டு இதுக்குள்ளே உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த், அதாவது உங்களுடைய பெயர் முழு பேரையும் வந்து எழுதுங்க. கீழே நீங்கள் பிறந்த தேதி, வருஷம், மாதம் இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்தது, விக்னங்களை போக்கக்கூடியது. 46429, 46429 இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது எந்த பிரச்சனை உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கணுமோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. கடன் அல்லது கஷ்டம் இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை எதுவோ அதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வட்டத்துக்குள்ளே வந்து இருக்கணும், சரிங்களா? இப்போது கீழே அந்த வட்டத்துக்கு வெளியில் நான் அந்த கஷ்டத்தை வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுத சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக வந்து எழுதுங்க. எனக்கு 10 லட்சம் கடன் தீர வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், எனக்கு கவலைகள் நீங்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், இந்த மாதிரி என்ன கோரிக்கையோ அதை வந்துட்டு நீங்கள் நல்லா தெளிவாகவே வந்துட்டு எழுதிக்கோங்க. 2 லைன் வந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அதாவது 27 வரைக்கும் போட்டுக்கலாம், 108 வரைக்கும் போடலாம். 108 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு 108 அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க, சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்னங்களை போக்கக்கூடிய விக்னேஸ்வராய அப்படிங்கிற மந்திரம் தான். இது வந்துட்டு நீங்கள் ஓம் விக்னேஸ்வராய, ஓம் விக்னேஸ்வராய அப்படின்னு கூட நீங்கள் வந்து எழுதலாம். ஒவ்வொரு முறை நீங்கள் எழுதும் போதும் இதை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாவே சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால தான் நம்ம விக்னேஸ்வரருக்குரிய விக்னங்களை போக்கக்கூடிய இந்த மந்திர வார்த்தையை வந்து நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஓம் விக்னேஸ்வராய, ஓம் விக்னேஸ்வராய. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிட்டே சொல்லுங்கள், சொல்லிக்கிட்டே எழுதுங்க. எங்களுக்கு எழுதுகிற அளவுக்கு டைமே கிடைக்காதுங்க. இன்றைக்கி நாங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இந்த சமயத்தில் தான் வீடியோ பார்த்தோம், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் எழுத முடியுமான்னு எங்களுக்கு தெரில, அவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டுமாவது அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. எண்ணிக்கை கணக்குன்ட்டு கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. அப்படியே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் இதை சொல்லலாம். ஏன்னா அதிகமாக சொல்ல சொல்ல அதிகப்படியான பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டாவது இருங்க. சரி, இப்போ எழுதி முடிச்சிங்க இல்லையா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த பேப்பருக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி கீழே விழுகாத மாதிரி இந்த பேப்பரை நல்லா நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து விநாயகர் பெருமான் படம் இருக்கும், விக்கிரகம் இருந்தாலும் சரி படம் இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் வந்து இது அப்படியே இருக்கட்டும். 21 நாள் அப்படியே அங்கே இருக்கட்டும். நீங்கள் அதில் என்ன பிரச்சனை வந்து எழுதியிருந்தீங்களோ அது கண்டிப்பாக வந்து தீந்துடும். 21 நாள் அப்படிங்கும்போது எந்த தேதி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரும், சரிங்களா? அது வரைக்குமே அது அப்படியே இருக்கட்டும். 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு திங்கட்கிழமை நாள் வருது, கரெக்டாக சந்திரனுக்குரிய நாள். அந்த நாளில் நீங்கள் இந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த பேப்பருக்குள்ளே மடித்து வச்சது, இதை வந்துட்டு நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ அல்லது எறும்புகளுக்கோ வந்துட்டு அப்படியே உணவாக வந்து நீங்கள் தூவி விட்டுறது நல்லது. இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே தண்ணீரில் கரைச்சி அப்படியே வந்து எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து ஊற்றி விட்டுடலாம். கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், அந்த 21 நாட்களுக்குள்ளே நீங்கள் எழுதியிருக்கிற பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்தது நீங்கள் நம்பித்தான் ஆகணும்.
நடந்தே தீரும்.
ஏன்னா அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். இதை செஞ்சு இது வரைக்கும் பலன் கிடைக்கலன்னு சொன்னவங்க யாருமே கிடையாது. அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.